யாழில் சுடலையில் இருளில் தங்கும் காவல்துறையினர், எழுந்துள்ள குற்றச்சாட்டு. தையிட்டி விவகாரம், அமைச்சருக்கு கால அவகாசம் வழங்கிய ஸ்ரீதரன். 2 மாதங்களில் மட்டும் 19 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள். டிக்டாக் காணொலியால் யாழில் புலம்பெயர் தமிழர் அதிரடியாக கைது. காதலுக்கு எதிர்ப்பு, பர்தாவை அணிந்து யுவதியை கடத்தி வன்புணர்வு. யாழ்ப்பாணத்தில் லஞ்சம் வாங்கிய காவல்துறை உயரதிகாரியின் மகன் விசாரணை ஆரம்பம். இளஞ்செழியனுக்கு இழைக்கப்பட்ட அநீதி காரணத்தை போட்டுடைத்து அர்ச்சுனா. வடக்கின் கடவுளென வர்ணிக்கப்படுகின்ற நீதிபதி இளஞ்செழியனுக்கு தமிழன் என்ற காரணத்தினால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவி உயர்வு வழங்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றம் சாட்டியுள்ளார். ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் முன்வைத்த பிரேரணை தொடர்பில் நாடாளுமன்றில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மக்களை பாதுகாப்போம் என அரசாங்கத்தை பொறுப்பேற்றுக் கொண்டு நீங்களே ஒரு பாதுகாப்பு பிரேரணையை கொண்டு வந்து வடக்கு கிழக்கில் போதைப் பொருளை ஒழிக்கப் போவதாக கூறுவது மிகவும் கேவலமாக இருப்பதாகவும் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு நாட்டின் நீதிமன்றம் சுயமாக இயங்காவிடின் அந்த நாட்டிலே நீதி நியாயம் ஒருபோதும் நிலைநாட்டப்படாது என சுட்டிக்காட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா, நீதிபதி இளஞ்செழியனுக்கு தமிழன் என்ற காரணத்தினால் பதவி உயர்வு வழங்காத கேவலமான அரசாங்கத்தில் பங்கு வகித்துக் கொண்டு எவ்வாறு நீங்கள் இவ்வாறான பிரேரணையை கொண்டு வருவீர்கள் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மதுபோதையில் வாகனம் செலுத்திய நபரின் வழக்கினை முடித்து தருவதாக தெரிவித்து ரூபாய் 20,000 லஞ்சம் பெற்ற காவல்துறை அதிகாரியின் மகன் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் மதுபோதையில் முச்சக்கர வண்டியை செலுத்திய நபர் ஒருவரை யாழ்ப்பாண காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குறித்த நபரை வெளியில் விடுவதாக கூறி காவல்துறை உயர் அதிகாரியின் மகன் 20,000 ரூபாய் லஞ்சம் பெற்றுள்ளார். இந்நிலையில் குறித்த நபரை காவல்துறையினர் நீதிமன்றில் முற்படுத்திய வேளை நீதிமன்றம் அந்நபருக்கு 25,000 ரூபாய் தண்டம் விதித்துள்ளதுடன் ஒரு மாத காலத்திற்கு சாரதி அனுமதி பத்திரத்தை இடைநிறுத்தியுள்ளது. இதனையடுத்து காவல்துறை அதிகாரியின் மகனுக்கு பணம் கொடுத்த நபர் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையிடம் முறையிட்ட நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பிபில போலீஸ் பிரிவில் பாடசாலை மாணவியை பர்தாவை அணிவித்து கடத்திச் சென்று பாலியல் வன்புணர்வு செய்து 42 நாட்களுக்கு பின்னர் பர்தாவை அணிந்து நடுவீதியில் விட்டு சென்ற இளைஞனை போலீசார் தேடி வருகின்றனர். பிபில பாடசாலை ஒன்றில் தரம் 10 கல்வி பயிலும் கனுல்வெல பிரதேசத்தைச் சேர்ந்த பாடசாலை மாணவியை அவருடைய சட்ட ரீதியான பொறுப்பானவர்களிடமிருந்து கடத்திச் சென்று பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பாதிக்கப்பட்ட யுவதி 2024 மே மாதம் முதல் இளைஞருடன் காதல் உறவில் இருந்த நிலையில் யுவதியின் தாய் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்துள்ளார். இதனையடுத்து கடந்த ஜனவரி 22ஆம் திகதி அதிகாலை 3 மணியளவில் யுவதியின் வீட்டுக்கு சென்ற இளைஞன் மகியங்கனையில் கிராமத்திற்கு யுவதியை கடத்திச் சென்றுள்ளார். யுவதியை கடத்திச் செல்லும் போது அந்த யுவதிக்கு முஸ்லிம் பெண்கள் அணியும் பர்தாவை அணிந்து அழைத்துச் சென்றுள்ளார். இதனையடுத்து தான் கொழும்புக்கு வேலைக்கு செல்வதாக கூறி யுவதிக்கு புர்கா அணிந்து மகியங்கனை நகருக்கு மார்ச் 5ஆம் திகதியன்று அழைத்து வந்து ஆட்டோவில் ஏற்றி அந்த யுவதியின் வீட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளார். இதனையடுத்து சம்பவத்தை தாயிடம் விவரித்த யுவதி தாயுடன் சென்று போலீசில் முறையிட்டுள்ளார். எனினும் தன்னை தடுத்து வைத்திருந்த வீடு ஞாபகத்தில் இல்லை என்றும் யுவதி தெரிவித்துள்ளார். யுவதியின் முறைப்பாட்டை ஏற்றுக்கொண்டு பிபில போலீசார் சந்தேக நபரான அந்த இளைஞனை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் சமூக வலைதளத்தில் நேரலையில் காணொலிகளை வெளியிட்ட புலம்பெயர் தமிழர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவில் 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். புலம்பெயர் நாடொன்றிலிருந்து யாழ்ப்பாணம் வந்துள்ள நபர் ஒருவர் டிக்டாக் தளத்தில் நேரலை வீடியோக்களை பதிவிட்டவாறு பல்வேறு தரப்பினருடன் முரண்பட்டு வந்துள்ளார். ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் வரணி பகுதியில் உள்ள தனியார் வங்கியொன்றுக்கு சென்று வெளிநாட்டு பணத்தினை உள்ளூர் பெறுமதிக்கு மாற்ற வங்கியில் காலதாமதம் ஏற்பட்டதாக நேரலையில் வீடியோ பதிவிட்டவாறு வங்கியின் முகாமையாளர், உத்தியோகஸ்தர்கள், பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள் என அனைவருடனும் முரண்பட்டுக் கொண்டார். அதுபோன்று சில வாரங்களுக்கு முன்னர் கொடிகாம போலீஸ் நிலையத்தினுள் சென்று போலீசார் முறைப்பாடுகளை பதிய காலதாமதம் செய்வதாக காணொலி வெளியிட்டு போலீசாருடனும் முரண்பட்டார். இந்த நிலையில் கடந்த வாரம் வரணி பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றின் இல்லமை வல்லுநர் போட்டியொன்றுக்கு சென்று மாணவிகளை காணொலி எடுத்து டிக்டாக் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இதன்போது பாடசாலையில் கடமையில் நின்ற போலீசார் அதிபரின் அனுமதியின்றி மாணவிகளை காணொலி எடுக்க முடியாது என அறிவுறுத்திய போலீஸ் உத்தியோகத்தர்களுடனும் முரண்பட்டு அவற்றினையும் காணொலிகளாக வெளியிட்டார். அந்த காணொலிகள் சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து போலீஸ் உயர் அதிகாரிகளின் அறிவுறுத்தலின் பேரில் கொடிகாம போலீசார் புலம்பெயர் தமிழரை கைது செய்துள்ளனர். இதனையடுத்து கைதானவரிடம் விசாரணைகளின் பின்னர் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய வேளை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த ஆண்டு தொடங்கியதிலிருந்து நேற்றைய தினம் வரை 19 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நாட்டில் பதிவாகியுள்ளது. கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். குறித்த 19 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 12 சம்பவங்கள் திட்டமிட்ட கும்பல்களால் மேற்கொள்ளப்பட்டவை என அவர் தெரிவித்துள்ளார். எஞ்சிய 7 சம்பவங்களும் சில தனிப்பட்ட தகராறு காரணமாக நடந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் இதுவரை 68 சந்தேக நபர்களை கைது செய்த போலீசார் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட 6 T56 ரக துப்பாக்கிகளையும் கைப்பற்றியதாக புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். மேலும் 7 கைத்துப்பாக்கிகளும் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த குற்றச்செயல்களுக்கு பயன்படுத்தப்பட்ட 8 மோட்டார் சைக்கிள்கள், 2 கார்கள், ஒரு வேன் மற்றும் 2 முச்சக்கர வண்டிகள் என்பன போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மனித எச்சங்கள் மீட்கப்பட்டு நல்லூர் பிரதேச சபைக்கு உட்பட்டு அரியாலை சிந்துபாத்தி மயானத்தில் கடமைக்காக நிறுத்தப்பட்ட காவல்துறையினர் மின்னொளி வசதிகளின்றி இருளில் தங்க வேண்டிய துப்பாக்கி நிலைக்குள் தள்ளப்பட்டுள்ளனர். குறித்த விடயம் தொடர்பில் தெரிய வருவதாவது, அண்மையில் சிந்துபாத்தி மயானத்தில் தகன மேடை அமைப்பதற்காக தோண்டப்பட்ட போது மனித எச்சங்கள் வெளிவந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் குறித்த பகுதிக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாண நீதிமன்ற நீதிபதியும் குறித்த பகுதியை பார்வையிட்டு சென்றுள்ளார். குறித்த பகுதியின் பாதுகாப்புக்காக இரு காவல்துறையினர் 24 மணித்தியாலமும் பாதுகாப்பு கடமையில் உள்ள நிலையில் இரவு நேரங்களில் மின் விளக்குகளின்றி இருளில் காத்திருக்க வேண்டிய துப்பாக்கி நிலை ஏற்பட்டுள்ளது. காவல்துறையினர் மயானத்தில் உணவு உண்பதிலிருந்து தமது அன்றாட செயற்பாடுகளை இரவு நேரங்களில் மேற்கொள்வதற்கு மின்விளக்கு இன்மையால் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். குறித்த விடயம் தொடர்பில் நல்லூர் பிரதேச சபைக்கு செயலாளரை தொடர்பு கொண்டு கேட்டபோது அது தொடர்பில் தாம் அவதானம் செலுத்துவதாக தெரிவித்துள்ளார். தையிட்டி பகுதியில் பொதுமக்களுக்கு சொந்தமான காணிக்குள் திசராஜ மகா விகாரை என்ற பெயரில் விகாரை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். விகாரை கட்டப்பட்டுள்ள நிலப்பரப்பிற்குள் ஏறத்தாழ 20 பரப்பு காணி உரிமையாளர்கள் விகாரையை அகற்றி தங்களின் நிலங்களை கையளிக்குமாறு நீண்ட காலமாக அகிம்சாவளி போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். ஒரு நோக்கத்திற்காக சுவீகரிக்கப்படும் காணியை இன்னொரு நோக்கத்திற்காக பாவிக்க முடியாது என அமைச்சருக்கு தெரியாதா என கேள்வி எழுப்பியுள்ளார்.